அறிவு பயிரான புத்தகம், ஆயிரம் மடங்கு விளைச்சல் தரும் புத்தகம், இயற்கைக்கு உயிரோட்டம் தரும் புத்தகம், ஈடு செய்ய இயலாதது புத்தகம். உலகத்தையே தனக்குள் வைத்துள்ளது இப்புத்தகம். ஊர்கள் மற்றும் பல நாடுகளுக்கு நம்மை விலையில்லாமல் அழைத்து செல்லும் புத்தகம். எல்லா காலத்தையும் பிரதிபலிக்கும் புத்தகம். ஏற்றம் தந்து வாழ வைக்கும் புத்தகம். ஐடியாக்கள் பல வாழ்க்கைக்கு தருவது புத்தகம். ஒரு புத்தகம் தரும் ஓர் ஆயிரம் அனுபவம். ஆம், இப்படிப்பட்ட சிறப்புமிக்க புத்தகத்தை எழுதி கொண்டிருக்கும் ஒவ்வொரு படைப்பாளர்களின் அறிவை, அனுபவத்தை பிரதிபலிக்கும் கண்ணாடியாக சமூக மாற்றத்தை மக்கள் மனதில் கொண்டு வருவதற்கு கருவியாக உள்ள புத்தகத்தை எழுதி கொண்டிருக்கும் ஒவ்வொரு படைப்பாளரின் படைப்புக்கும் உயிரோட்டம் கொடுத்து மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கும் வகையில் நமது Amen வலையொலி இன்று ஒரு புதிய நிகழ்ச்சியை தொடங்க இருக்கிறது. படைப்பாளரும் படைப்பும், படைப்பாளரும் படைப்பும் என்ற தலைப்பில் இந்த நிகழ்வானது இன்றிலிருந்து தொடங்க இருக்கிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் வரும் நாட்களில் இந்த நிகழ்ச்சியில் பல நூலாசிரியர்கள் கலந்து தங்கள் படைப்புகளை நம்மிடம் பகிர உள்ளனர் என்பதையும் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த வரிசையில் இன்றும் நம் நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள நூலாசிரியர் டி.என். இமாஜான் அவர்கள். இவர்களது புத்தகங்கள் எப்பேற்பட்ட சூழலில் உள்ளவர்களது மனதையும் நல் சூழலுக்கு அழைத்து செல்லும் மந்திர சாவியாக திகழ்ந்து வருகிறது. இவரது புத்தகங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, முன்னூற்றி இருபது தமிழ் நூல்களும் ஏழு ஆங்கில நூல்களும் இதுவரை வெளியிடப்பட்டுள்ளது.
கதை, புதுக்கவிதை, ஹைக்கூ, கட்டுரை, துணுக்குகள், புதிர்கள், சுய முன்னேற்றம், கேள்வி பதில்கள் என பல தலைப்புகளில் பல துறைகள் சார்ந்த புத்தகங்களை இவர்கள் வெளியிட்டுள்ளார்கள். தமிழகத்தின் பிரபல பதிப்பகங்கள் மூலம் இவை அனைத்தும் வெளிவந்துள்ளன. இவர்கள் தமிழகத்தில் நாகப்பட்டினத்தில் நாகூர் பகுதியை சார்ந்தவர்கள். தற்போது சிங்கப்பூரில் வசித்து வருகிறார்கள். கலையியல், அறிவியல், உளவியல் என இம்மூன்று துறைகளிலும் முதுகலை பட்டம் பெற்றுள்ளார்கள். கல்வித்துறையில் பணியாற்றி வருகிறார்கள். சிங்கப்பூரில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி ஒரே சமயத்தில் நாற்பது நூல்களையும் இரண்டாயிரத்தி பதினைந்து ஆகஸ்ட் பதினைந்தில் ஒரே நேரத்தில் நூன்று நூறு நூல்களையும் வெளியிட்டு சாதனை படைத்துள்ளார்கள். கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பதற்கேற்ப சிங்கப்பூர் சாதனை புத்தகத்திலும் யூனிவர்சல் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் மற்றும் future Kalam book of records ஆகிய புத்தகங்களிலும் இவர்களது சாதனை பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவரின் எழுத்துலக சாதனைக்காக கௌரவ டாக்டர், சிறந்த எழுத்தாளர் மற்றும் சாதனையாளர் விருதுகளை இவர்கள் பெற்றுள்ளார்கள். இவரது தமிழ் நூல்கள் உலக தமிழ் பல்கலைக்கழகத்தின் அறிவொளி விருது உட்பட பல விருதுகளை பெற்றுள்ளன. இவரின் தமிழ் இலக்கிய படைப்பு திறனுக்காகவும் சேவைக்காகவும் அமெரிக்காவில் உள்ள சர்வதேச அமைதி கழகத்தின் ஆப்ரஹாம் லிங்கன் உன்னத விருது இவர்களுக்கு கிடைத்துள்ளது. இவர் உலக தமிழ் மாமன்றத்திடமிருந்து தமிழ் இலக்கிய சேவைக்காக தமிழ் மாமணி விருது பெற்றுள்ளார்கள். இவரின் இருபத்தி ஏழு தமிழ் நூல்கள் சிங்கப்பூர் நூலக வாரியத்தால் தமிழ் மரபுடைமை திட்டத்தின் மூலம் மின்மயமாக்கப்பட்டு உலக தமிழ் மக்களின் வாசிப்புக்காக இணையதளம் மூலம் அளிக்கப்பட்டுள்ளது. பல பொக்கிஷங்களை தன்னகத்தே வைத்துக்கொண்டு அமைதியாக இருக்கும் புத்தகங்களைப் போல பல பெருமைகளை சிறப்புகளை தனக்குள்ளே வைத்து எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
சிறந்த நகைச்சுவையாளர். தனது நகைச்சுவை படைப்புகளின் மூலம் அனைவரது அறிவையும் தட்டி எழுப்பிக் கொண்டிருப்பவர்கள். சிறியோர் முதல் பெரியோர் வரை அனைவரையும் சிரிக்க சிந்திக்க வைக்கும் கருவியாக இவர்களது புத்தகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இவர்களது அறிவும் அனுபவமும் புத்தகமாகி வாசிப்போருக்கு உயிரோட்டமாக அமைந்து வருகிறது. இப்படி பல சிறப்புகளுக்கு சொந்தக்காரரான எழுத்தாளர் டி.என். இமாஜான் அவர்கள் நம் நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ளது நமக்கு பேரின்பம். அவர்களை நம் நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து தமது படைப்பை நம்மிடம் பகிர வேண்டி வரவேற்று அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். சிங்கப்பூரிலிருந்து டி.என். இமாஜான் பேசுகிறேன். நான் ஏறத்தாழ முன்னூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதியிருந்த போதும் பெரும்பாலும் நான் எழுதும் நூல்கள் மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயன்பட வேண்டும் என எண்ணுவேன். அந்த வகையில் சிறு வயதிலிருந்தே திருக்குறள் மீது எனக்கு ஆர்வம் அதிகம். திருக்குறளை பள்ளி பருவத்திலிருந்து படித்து மனப்பாடம் செய்து அன் என் மனதிலேயே தங்கியிருந்தது. அப்போதெல்லாம் அதை படிக்கும்போது கொஞ்சம் சிரமப்பட்டதும் உண்டு அதை மனதில் இருத்துவதற்கு. இதை வந்து மாணவர்களுக்கு எப்படி எளிதில் கொண்டு செல்லலாம் என நான் நினைத்தேன். எழுத்தாளரான பிறகு பல நூல்கள் எழுதிய பிறகு இந்த யோசனை எனக்கு தோன்றிக் கொண்டே இருந்தது. அப்படி சிந்திக்கும் போது திருக்குறளை கேள்வி பதில் வடிவத்தில் எழுதினால் என்ன என தோன்றியது. அந்த வகையில் திருக்குறளின் மூன்று பாகங்களையும் அறம், பொருள், இன்பம் என மூன்று பாகங்களையும் கேள்வி பதில் வடிவத்தில் எழுதினால் என்ன என எனக்குள் ஒரு எண்ணம் உதித்தது. திருக்குறள் பொதுவாக செப்பலோசையில் அமைந்திருப்பதால் அதை கேள்வி பதிலாக மாற்ற முடியும் என தோன்றியது. முயற்சி செய்தேன், நன்றாகவே வந்தது. ஒரே மூச்சில் உட்கார்ந்து மூன்று பாகங்களையும் எழுதி முடித்தேன். திருக்குறளில் அறத்துப்பாலில் வினாடி வினா விடை, பொருட்பாலில் வினாடி வினா விடை, இன்பத்துப்பாலில் வினாடி வினா விடை என்று மூன்று பாகங்களாக எழுதி முடித்தேன். அது சந்தைக்கு செல்லும் போது பலரும் அதை படித்துவிட்டு மிக நன்றாக இருக்கிறது, ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு இதை கற்பிப்பதற்கு மிகவும் எளிதாகவும் புரியும்படியும் இனிமையாகவும் இருக்கிறது என்று கருத்து கூறினார்கள். அதே போல் உலகின் நூலகங்கள் பலவற்றிலும் இந்த நூல் சென்று சேர்ந்திருக்கிறது என்பதை அறியும் போது நான் மிகுந்த மகிழ்ச்சியுற்றேன்.
சில திருக்குறள்கள் அதை கேள்வி பதில் வடிவமாக மாற்றும் போது எனக்கு கொஞ்சம் சவாலாக இருந்தது. என்னுடைய எழுத்து அனுபவத்தை வைத்து அதை மிக சரியாக பிறகு செய்துவிட்டேன். அதிலிருந்து இந்த நூலிலிருந்து நான் உங்களுக்கு சில எடுத்துக்காட்டுகளை கூறுகிறேன். அதன் மூலம் இது எப்படி கேள்வி பதிலாக மாறுகிறது, அது எப்படி மனதில் மாணவர்களுக்கோ அல்லது படிக்கும் மற்றவர்களுக்கோ புரியும் என்பதை உங்களுக்கு நான் எளிய எடுத்துக்காட்டுகளின் மூலம் இப்போது விளக்க இருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், அகர முதல் திருக்குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்பது. இது வந்து ஆஹ் எழுத்துக்கள் அகரத்தை அடிப்படையாக கொண்டு கொண்டிருப்பவை, உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருப்பவை என்பது பொதுவாக தெரியும். இதையே கேள்வி பதிலாக மாற்றும் போது எழுத்துக்கள் எதனை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன? எழுத்துக்கள் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன. உலகம் யாரை அடிப்படையாக கொண்டிருக்கிறது? உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டு கொண்டிருக்கிறது. இதே அடுத்த திருக்குறளை வைத்து அதை கேள்வியாக எப்படி மாற்றினேன் என்று பாருங்கள். கற்ற கல்வி எப்போது பயனில்லாமல் போகின்றது? இறைவனை தொழாமல் இருப்பவர் பெற்ற கல்வியினால் பயன் ஏதும் இல்லை. கற்ற கல்வி எப்போது பயனில்லாமல் போகிறது என்று யாராவது கேட்டால் திருக்குறள் என்ன சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது என கேட்கும்போது இறைவனை தொழாமல் இருப்பது பெற்ற கல்வியினால் பயன் என்று அவர்கள் எளிதாக சொல்ல முடியும். இதை ஒரு முறை படித்து விட்டால் அவர்கள் மனதிலும் அதை இருத்தி கொள்ள முடியும். அதேபோல் யாருடைய தலை பயனற்றது? என் குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலை பயனற்றதாகும். இதெல்லாம் கடவுள் வாழ்த்து என்ற அதிகாரத்தில் இடம்பெற்ற கேள்வி பதில் அடிப்படையில் அமைந்த திருக்குறளாகும். அடுத்தது இரண்டாவது அதிகாரம் வான் சிறப்பு. வான் சிறப்பில் வந்து ஆஹ் மழை பெய்வதை பற்றி திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். அதையே இந்த புத்தகத்தில் கேள்வி பதில் வடிவமாக எவ்வாறு மாற்றப்பட்டுள்ளது என்பதை சில உதாரணங்கள் மூலம் உங்களுக்கு நான் இப்போது சொல்ல இருக்கிறேன். மழை உலகத்து உயிர்களுக்கு எதை உணர வைக்கின்றது? மழை பெய்ய உலகம் வாழ்ந்து வருவதால் மழையானது உலகத்து வாழும் உயிர்களுக்கு அமிர்தம் என்று உணரத்தக்கதாகும். இதே மற்றொரு வான் சிறப்பில் இரண்டாவது திருக்குறளை இப்போது எடுத்துக்கொள்வோம். அது எப்படி கேள்வி பதிலாக மாறுகிறது என்று இப்போது பார்ப்போம். மழையின் பயன் என்ன? உண்பவருக்கு தக்க உணவுப் பொருள்களை விளைவித்து தருவதோடு பருகுவோர்க்கு தானும் ஓர் உணவாக இருப்பது மழை. ஆக மழையின் பயன் என்ன என்று படித்தவரிடம், அந்த திருக்குறளை படி தெரிந்தவரிடம், மாணவர்களிடமோ கேட்கும்போது அவர்கள் இந்த பதிலை எளிதாக சொல்லிவிடுவார்கள்.
ஆஹ் அந்த வான் சிறப்பில் இரண்டாவது திருக்குறளை சொல்லு, அதை போல் கேட்டால் அவர்கள் சட்டென நினைவுக்கு கொண்டு வர முடியாது. மழையின் பயன் என்ன, திருக்குறள் மழையின் பயன் பற்றி என்ன சொல்கிறார், இதை போல் கேள்வியாக கேட்டால் அவர்கள் எளிதாக பதில் சொல்ல முடியும். இதுதான் இந்த நூலின் சிறப்பு. அதே போல் அறன் வலியுறுத்தல் என்ற நாலாவது ஆஹ் அதிகாரத்தில் உள்ள ஒரு திருக்குறளை எடுத்துக்கொள்வோம். உயிர்க்கு அறத்தை விட நன்மை அளிப்பது வேறு எதுவும் இல்லை என்று கூறப்படுவது ஏன்? அறம் சிறப்பையும் செல்வத்தையும் அளிக்கும் என்பதால். இப்போது கேள்வி கேட்கும்போது உயிருக்கு அறத்தை விட நன்மை அளிப்பது வேறு எதுவும் இல்லை என்று கூறப்படுவது ஏன் என்று கேள்வி கேட்கும்போது அதை படித்தவர், அதை அறிந்தவர் அறம் சிறப்பையும் செல்வத்தையும் அளிக்கும் என்பதால் என்று எளிதாக சொல்லிவிடுவார். அதே போல் திருவள்ளுவர் நம் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து கருத்துக்களையும் ஆஹ் திருக்குறளில் சொல்லிவிட்டார் என்பதை உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இதே போல் மற்றொரு திருக்குறளை எடுத்துக்கொள்வோம். அறன் வலியுறுத்தல் அதிகாரத்தில் இரண்டாவது திருக்குறள், ஒருவருடைய வாழ்க்கைக்கு நன்மையானது எது, கொடியது எது? பொதுவாக இதை திருக்குறள் அடிப்படையாக கொண்டு கேட்கும் போது ஒரு பதில் இருக்கும். பொதுவாக ஒருவரிடம் கேட்டால் அவர் வேறு மாதிரியான பதில் கூட சொல்லக்கூடும். நம்ம வந்து திருக்குறள் அடிப்படையாக வைத்திருப்பதால் அதில் திருவள்ளுவர் என்ன சொல்லி இருக்கிறாரோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது ஒருவருடைய வாழ்க்கைக்கு அறம்தாம் நன்மையானது, அறத்தை போற்றாமல் மறப்பது கொடியது. அறம் என்பது ஏறத்தாழ எல்லா விஷயங்களையும் அடக்கியது. தீமை செய்யாது இருப்பது, பிறருக்கு எந்த வகையிலும் தொல்லை தராமல் இருப்பதிலிருந்து அறம் வந்து நேர்மையான வழியில் எல்லா நல்ல செயல்களையும் செய்வதுதான் அறம். அப்போது வந்து இதை வந்து ஒருவரிடம் கேட்கும்போது திருக்குறளில் வந்து அறம் என்று பொதுவாக சொல்லிவிட்டால் அது எல்லாத்தையும் உள்ளடக்கும். ஆகவே எளிதாக இதை புரிந்து கொள்ளலாம். இடைவிடாமல் எல்லா இடங்களிலும் எதை செய்ய வேண்டும்? இது வந்து அறன் வலியுறுத்தலில் மூணாவது திருக்குறள் அடிப்படையில் அமைந்தது. இடைவிடாமல் எல்லா இடங்களிலும் இயன்ற மட்டும் அறச்செயலை செய்ய வேண்டும் என திருவள்ளுவர் வலியுறுத்துகிறார். அப்ப வந்து அறத்தை வந்து திருவள்ளுவர் அதிகம் அதிகம் இதில் இந்த அதிகாரத்தில் சொல்றதுக்கு காரணம் என்னது? அறம் என்பது எல்லா செயல்களையும் எல்லா நற்செயல்களையும் உள்ளடக்கிவிடும். அதனால குறிப்பாக இதை செய்யாத அதை செய்யாத என்று சொல்வதை விட அறம் என்று சொல்லும்போது அதை எல்லாத்தையும் உள்ளடக்கி என்பதால் தான் திருவள்ளுவர் ஆஹ் இந்த ஒரு தன்மையில் சொல்லியிருக்கிறார். ஓகே, அடுத்தது அறம் எனப்படுவது யாது, ஆடம்பரம் எனப்படுவது யாது? இது வந்து அறன் வலியுறுத்தலில் நாலாவது திருக்குறளை அடிப்படையாக கொண்டது. ஒருவன் தன் மனத்தில் குற்றம் இல்லாதவனாக இருப்பதே அறம், மன தூய்மை இல்லாத மற்றவையெல்லாம் ஆடம்பரமானவை.
மனதில் எந்த வகை குற்றமும் எந்த ஒரு தீய செயலும் பிறருக்கு எந்த ஒரு தீங்கும் எண்ணக்கூடாது. அந்த வகையில் இருந்தால்தான் அவன் எல்லா வகையிலும் அறத்தோடு ஒன்றி வாழ்கிறான் என்று கூற முடியும். அந்த வகையில் மன தூய்மை இல்லாமல் இருப்பானானால் அதெல்லாம் ஆடம்பரமானவை, அதாவது வெறுக்கத்தக்கவை என திருவள்ளுவர் சொல்கிறார். இந்த நாலாவது அதிகாரத்தில் அறத்தை பற்றி வலியுறுத்துகிறார். அதே போல் வாழ்க்கை, இல்வாழ்க்கை, ஐந்தாவது அதிகாரம் வந்து இல்வாழ்க்கையை பத்தி வள்ளுவர் சொல்வார். அது வந்து இல்வாழ்க்கையில வந்து முதல் குறள் வந்து என்ன கருத்தை வலியுறுத்துகிறது என்பதை இப்போ நம்ம கேள்வி பதில் வடிவத்துல அறிவோம். அறத்தின் இயல்பை உடைய மூவருக்கும் நல்வழியில் நிலை பெற்ற துணை யார்? இல்லறத்தில் வாழ்பவன். அறத்தின் இயல்புடைய மூவருக்கும் நல்வழி நிலை பெற்ற துணை யாருன்னா, அறத்தோட வாழ்வணும்னு நினைக்கிறவன் முதல்ல இல்லறத்துல வாழ்க்கையில ஈடுபடணும் என்று வந்து அவர் சொல்றார். அப்படின்னா என்ன, துறவரம் மேற்கொள்றதை விட இல்லறத்தோடு வாழ்வது மிக சிறந்தது, அது ஒரு நல்ல அறத்துடைய வாழ்க்கை அப்படிங்கிறது திருவள்ளுவர் நமக்கு சுட்டி காட்டுகிறார். இல்லறம் மேற்கொண்டு வாழ்கிறவன் யார் யாருக்கு துணையாக இருப்பான்? துறந்தவர் வறியவர், துறந்தவர் வறியவர் இறந்தவர் ஆகிய மூவருக்கும் துணையாக இருப்பான். அதாவது துறந்தவர், வறியவர், இறந்தவர் என்னும்போது எல்லாரையும் அதை உள்ளடக்குவதற்காக இந்த மூவரையும் குறிப்பிடுகிறார். எல்லாருக்கும் துணையா இருப்பான் இல்லறத்துல உள்ளவன். ஏன்னா இல்லறத்துல ஈடுபட்டவன் அவன் வந்து குடும்பத்துடைய சூழ்நிலைகள், மற்றவர்கள் சூழ்நிலை, நல்லது கெட்டது எல்லாதையும் எல்லாவற்றையும் அறிந்தவனாக இருப்பான். இதைத்தான் வள்ளுவர் அப்படி தெள்ள தெளிவாக சொல்கிறார். இதே போல் எல்லா திருக்குறள்களுக்கும் இப்போ இது கேள்வி பதில் வடிவத்தில் எழுதப்பட்டிருக்குது. ஆஹ் இப்போ அடுத்ததாக அன்புடைமை என்ற அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். இது வந்து எட்டாவது அதிகாரம். அன்பிற்கு அடைக்கும் தாள் எதுவும் இல்லை என்று கூறப்படுவேன். அன்பை வந்து எதாலையும் அடைக்க முடியாது அப்படின்னு அன்பிற்கு அடைக்கும் தாள் இல்லை என்று அவர் திருவள்ளுவர் சொல்லுவார். அன்பினை அடைக்கும் தாழ்பால் எதுவும் இல்லை என்று ஏன் கூறப்படுகிறது? அன்பு மிகுதி அடைந்தால் கண்ணில் ஈரம் பெருகி அதை வெளிப்படுத்திவிடும். ஒருவர் மனசுல அன்பு இருந்தா அதை வந்து அடைச்சி வைக்க முடியாது, எப்படியோ அது வந்து வெளிப்பட்டுடும். அது வந்து முக பாவனையாலேயோ அல்லது கண்ணீராகலையோ ஏதோ ஒரு வகையில பிறருக்கு அந்த அன்பு தெரியப்படுத்திடும். அது வந்து இயற்கையிலேயே வந்து அது அமைந்தது. அதைத்தான் வந்து அன்பை எப்படியும் அடைச்சி வைக்க முடியாது, அது வெளிப்பட்டுடும் ஆஹ் அப்படின்ற வந்து திருவள்ளுவர் சொல்லுவாரு. அன்பு இல்லாதவர் அன்பு உடையவர் இருவருக்கும் இடையே உள்ள வேறுபாடு என்ன? அன்பு இல்லாதவர் எல்லா பொருள்களையும் தமக்கே உரிமையாக கொண்டு வாழ்வர். அன்பு உடையவர் தம் உரிமையை பிறருக்கு உரிமையாக்கி வாழ்வர். அன்பு இல்லாதவங்களுடைய பண்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, அன்பு வந்து பிறருக்கு வந்து அஹ், காட்டுறவங்க வந்து தனக்கு எந்த பொருளையும் வச்சுக்க மாட்டாங்க, பிறருக்கு அப்படியே கொடுத்துருவாங்க. ஆனா அன்பு இல்லாதவங்க எல்லா பொருளையும் தனக்கு தான் அப்படின்னு நினைப்பாங்க, மற்றவங்க பொருளையும் தனக்கு தான் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. இதுலயே வந்து அந்த தன்மையை அந்த பண்பை வச்சு ஆஹ் கண்டுபிடிச்சிடலாம். ஆக இது வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு எளிமையா இந்த கேள்வி பதில் வடிவமா இருக்கிறதுனால எவ்வளவு எளிமையா மனதுல பதியுது பதியும் பாருங்க. அதனால இந்த கேள்வி பதில் வடிவத்துல இதே போல புத்தகம் முழுக்க இருக்குது. இதுல வந்து பொதுவா திருக்குறளுக்கு வந்து ஏராளமான உரைகள் வந்திருக்கு. அந்த காலத்துல இருந்து பரிமேலழகர் உரையிலேருந்து இக்கால உரை வந்து பலரும் எழுதியிருக்கிறாங்க. ஆஹ் இது வந்து ஒரு புதிய முயற்சி, புதிய முயற்சி வந்து பலராலும் பாராட்டப்பட்ட முயற்சி. பலருக்கும் இந்த புத்தகத்தை நான் கொடுத்த போது படிச்சுட்டு நல்லா இருக்கு, எளியமா புரியுது, கேள்வி பதில் வடிவத்துல இருக்குது. குடும்பத்துல கூட இதை உட்காந்துட்டு புதிர் மாதிரி விளையாடுவாங்க. எப்படின்னா, முதல்ல புத்தகத்தை படிச்சுட்டு ஒருத்தவங்க கேள்வி கேட்பாங்க, குடும்ப உறுப்பினர்கள் மற்றவங்க அதுக்கு அதுல படித்த கருத்தை வந்து பதில் சொல்லுவாங்க. அப்ப ஆஹ் படிச்சவங்களும் தெரிஞ்சுக்கிறாங்க, படிக்காதவங்களும் அதை பத்தி கலந்துரையாடுறது மூலம் தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த ஒரு நல்ல தன்மை இது இருக்கிறதுனால உம் இந்த புத்தகம் வந்து ரொம்ப வரவேற்பு பெற்றது. யாரு திருக்குறளை எளிமையாக படிக்கணும், எளித மனதில வந்து பதிய வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த புத்தகத்தை வந்து படிக்கலாம். ஆஹ் இது வந்து நீங்க இணையத்துல போய் இந்த திருக்குறள் அறத்துப்பாலில் வினாடி வினா விடை அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னா அது எங்க கிடைக்கும் கிடைக்கும்னு உங்களுக்கு அந்த பதிப்பகம் எல்லாமே வந்துடும். அதை நீங்க வாங்கி படிக்கலாம். ஆஹ் திருக்குறள் வந்து இன்றைக்கு உலகம் முழுக்க பரவி இருக்கு, உலகம் முழுக்க போற்றப்படும் ஒரு நூலாக இருக்கு, உலக பொதுமறையா இருக்கு. ஆஹ் பலரும் அதை வந்து உயர்த்தி பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில திருக்குறளுக்கு நான் இது வரைக்கும் பத்துக்கு மேற்பட்ட நூல்கள் எழுதியிருக்கேன் திருக்குறள் அடிப்படையிலே வைத்து. அதுல வந்து இது ஒரு வகை முறை முயற்சி. மேலும் மேலும் பல திருக்குறள் நூல்கள் வந்து வெவ்வேறு வடிவங்கள்ல வெவ்வேறு வகையில நான் எழுதுறதுக்கு உறுதி பூண்டு அதை செயல்படுத்தியும் வருகிறேன். ஆகவே இந்த நூலை அனைவரும் படித்து தங்கள் வாழ்க்கைக்கு தேவையான கருத்துக்களை பெற்று வாழ்வில் உயர்வு உயர்வீர்கள் என நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
நிலத்திற்கு உரம் போல் உள்ளது உங்களது பேச்சு. எங்கள் மனதிற்கு நல் உரமாக அமைந்துள்ளது. நிலத்திற்கு உரம் போல உங்களது பேச்சு எங்கள் மனதிற்கு நல் உரமாக அமைந்தது. மாற்றி யோசித்தால் மாற்றம் உண்டாகும் சமூகத்தில். மாற்றி யோசித்தால் மாற்றம் உண்டாகும் சமூகத்தில். ஆம், முழு திருக்குறளை வினா விடை வடிவில் அழகாக மாற்றியமைத்து மாணவர்கள் எளிதாக இனிதாக ஆர்வத்தோடு கற்கும் வகையில் அமைந்ததை எங்களுக்கு அழகாக எடுத்து கூறினீர்கள் எடுத்துக்காட்டுகளுடன். திருக்குறளின் காதலர் என்றே உங்களை கூறலாம் போல். திருக்குறளை கொண்டே அதிகமான நூல்களை நீங்கள் எழுதியுள்ளது. இதை கேட்கும் ஒவ்வொருவருக்கும் திருக்குறளின் மீது ஆர்வத்தை வாசிக்கும் அந்த உத்வேகத்தையும் ஏற்படுத்தும் என்பதில் ஐயமில்லை. உங்களது பேச்சால் நிச்சயமாக கேட்ட எங்களுக்கும் கேட்கவிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் வாசிக்கும் திறன் நிச்சயமாகவே அதிகரிக்கும், அதிகரித்துள்ளும் உள்ளது. இனி வரும் நாட்களில் ஆர்வத்துடன் அதிகமாக வாசித்து வார்த்தைகளை உள்வாங்கி ஏணி படிக்கட்டாக மாற்றி வாழ்வில் உயர நோக்கி செல்லவும், புத்தகத்தில் மனதை முழுதாக மூழ்க வைத்து நல் கருத்தாகிய முத்தை எடுக்கவும் இந்நாளில் உங்களது பேச்சு எங்களுக்கு அதிக உத்வேகத்தை கொடுத்துள்ளது. உங்களது புத்தகம் நிச்சயமாக ஒவ்வொருவர் வாழ்விலும் மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. இனி வரும் நாட்களிலும் மாற்றத்தை கொண்டு வரும். அருமையாக உங்களது சிறு வயது அனுபவம், மேலும் மக்கள் நல்வாழ்வில் உங்களது ஆர்வம் அனைத்தையும் சிறப்பாக எங்களிடம் பகிர்ந்துள்ளீர்கள் ஐயா. உங்களுக்கு மிக்க நன்றிகள். தொடர்ந்து பல புத்தகங்கள் எழுதி மக்கள் வாழ்வில் மாற்றமும் ஏற்றமும் கொண்டு வர Amen வலையொலி சார்பில் உங்களுக்கு எங்களது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். மீண்டும் உங்களது பொன்னான நேரத்தை எங்களோடு சமூகத்தில் மாற்றத்தை கொண்டு வரவும், ஒவ்வொருவர் மனதில் புத்தகத்தின் மீது ஆர்வமும் வாசிக்கும் அந்த திறனையும் ஏற்படுத்த எங்களோடு நேரம் செலவிட்டமைக்கு உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம். நன்றி.